இந்த T20 world cup முக்கியமான கட்டத்தை நெருங்கிருச்சுங்க. அதாவது super 8 வந்துட்டு 8 டீம் குவாலிஃபைடாக இருக்காங்க. குரூப் 1, குரூப் 2 ஓகேவா. இதில் குரூப் 1 வந்துட்டு இந்தியாவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அண்ட் ஆப்கான், பங்களாதேஷ், ஆஸ்திரேலியா ஈஸியாக 2 மேட்ச் வின் பண்ணாலே செமிஃபைனல் டேரெக்டாக போயிடலாம். அந்த side West Indies, England, South Africa முக்கியமான டீம் இருக்காங்க. ஒரே ஒரு சப்ப டீம் தான் USA. பட் செமிஃபைனலில் வந்துட்டு சவுத் ஆஃப்ரிக்காவா இங்கிலாண்டா அப்படி இல்லைன்னா வெஸ்ட் இண்டீஸ், அந்த 3 டீமோட ஏதாவது ஒரு டீமோட தான் ஃபைட் பண்ண போகிறாங்க. வெஸ்ட் இண்டீஸில் தாங்க நடைபெற உள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் ஆடுகளம் நமக்கு கண்டிஷன் அங்கே இதுவரை அங்கே விளையாடவில்லை என்பதால் அங்கே வந்துட்டு வார்ம் அப் மேட்ச் நடந்துகிட்டு இருக்குங்க. super 8ல் வந்துட்டு ஆஸ்திரேலியாவோட ஃபைட் பண்ணாங்க. இந்த T20 world கப்பில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒருத்தவர் இருக்காரா இல்லையா, நிழல் மாதிரி இருக்காரு, வாமா மின்னல் சடார் படார் படார் சடான்னு வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல. அவர் வேற யாருமே இல்லைங்க, நம்ம ஜட்டு தான் சிஎஸ்கே டீமோட ஒரு முதுகெலும்பு என்றே சொல்லாங்க. பட் அவர் இங்கே முதுகெலும்பு இல்லாமல் மீன் முள்ளு மாதிரி இருக்கார் என்றே சொல்லலாம். சதையை சாப்பிட்டு முள்ளை தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்திய டீம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருக்காரா இல்லையான்னு மிகப்பெரிய டிவைட் இருந்ததுங்க. பட் நான் இருக்கேன்டா, இங்கே தான்டா இருக்கேன் அப்படின்னு வேற லெவலில் ஆஸ்திரேலியாவை, அதாவது கடைசி ஓவர் சூப்பர் ஓவரில் வந்துட்டு நம்ம ஜட்டு வந்துட்டு முடிச்சு கொடுத்துருக்காருங்க. வேற லெவல் ப்ரோ, என்ன மேட்ச் ப்ரோ அந்த லெவலில் என்று தாங்க சொல்லணும். பிரிச்சுட்டாரியா அந்த மாதிரி தாங்க செம்ம நாக் பண்ணியிருக்காரு. அதாவது ஜென் குரு மாதிரி முடிச்சு கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷருங்க. மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை நம்ம வின் பண்ணிட்டாலே T20 world cup நம்ம கைக்கு வந்த மாதிரி தான். ஓகே, வார்ம் அப் மேட்ச் நடந்தது. ஆஸ்திரேலியா முதல் பேட் பண்ணாங்க. David Warner, Marsh and Australia all பேட்ஸ்மேன்கள் பார்த்தீங்கன்னா டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு சடார் படார் படார் சடார்னு தெறிக்க விட்டாங்க என்றே சொல்லலாம். ஆல் டைரக்ஷன் சிக்ஸர் பவுண்டரி பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ஆல் டைரக்ஷன் 203 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க. பூம் பூம் பும்ரா இல்லைன்னா நம்ம வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு பூமரங்கள் மாதிரி ஆயிடுவோம் இந்திய டீம். அவர் தான் ஒரு 4 விக்கெட் கைப்பற்றினார் என்றே சொல்லாங்க. முக்கியமான பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை Marsh and David Warner, Stoinis இப்படி முக்கியமான விக்கெட்டை எடுக்க போய் தான் 203 ரனில் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. வெஸ்ட் இண்டீஸ் கண்டிஷனில் 203ங்கிறது 400 ரன்னுக்கு சமம். ஓகேவா, அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். அதே மாதிரி தான் இந்திய பேட்டிங் லட்சணமும் இருந்ததுங்க. rohit sharma, விராட் கோலி டக்கு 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 டக்குன்னு அவுட்டாக அண்டு சஞ்சு சாம்சன் வந்துட்டு இறங்கியிருந்தாங்க. அண்டு டூபே, ரிங்கு சிங்லாம் இந்த மேட்ச்சில் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா டூபே வந்துட்டு கொஞ்சம் தடவிக்கிட்டு இருக்கிறதுனால ரிங்கு சிங்கை பரிசோதிக்கிறாங்க. அவர் சூப்பராக ப்ளே பண்ணால் டூபே பிளேஸில் கூட அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். யாராவது ஒரு பிளேயர் இன்ஜுரி ஆகும் பட்சத்தில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலான்னு வைங்களேன். இந்த நிலையில் உண்மையிலேயே வந்துட்டு சஞ்சு சாம்சனும் இந்த வார்ம் அப் மேட்சில் இறங்கினாருங்க. இந்த 3 பேர் தான் மேட்சோட ஒரு மிகப்பெரிய கீ ட்விஸ்ட் என்றே சொல்லலாம். சஞ்சு சாம்சன் வந்துட்டு 20 பந்தில் 50 அதிவேகமாக அடிச்சாருங்க. கிட்டத்தட்ட 7 சிக்ஸர் வீசினாரு. ஒரு செம்ம தொடக்கம் கொடுத்தாரு மிடில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூபே வேற லெவலில் அவரும் பார்த்தீங்கன்னா 22 பந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரன் வீசினாரு. இப்படி ஒவ்வொரு பேட்ஸ்மேனுமே ரிங்கு சிங் உள்பட சின்ன சின்ன கேமியோ ரோல் வந்துட்டு எந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை பண்ணாங்க.
கடைசியில் மேட்ச் டையாக முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் போச்சு. சூப்பர் ஓவரில் ஆஸ்திரேலியா 18 ரன் அடிச்சிருந்தாங்க. முக்கியமான மேட்ச் இல்லை என்பதால் அர்ஷ்தீப் சிங் போட்டார். அதை வாக்கா போய் கொண்ட சிறுவனை பார்த்தீங்கன்னா கொளுத்தி எடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. ஸ்டோயினிஸ் அண்ட் மார்ஸ் ஓகேவா, அவங்க தான் சூப்பர் ஓவரில் வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ணாங்க. விக்கெட் இழப்பின்றி 18 ரன் அடிச்சிருந்தாங்க. அங்கேயும் கோவிந்தோம் தான் நினச்சோம். பட் நம்ம தோக்க வேண்டிய மேட்சுங்க. மேட்சை டை பண்ண வச்சதே வந்துட்டு Jadeja கடைசியில் வந்துட்டு ஒரு 6 பந்தில் 21 ரன் வீசினாரு. நல்ல ஃபார்மில் இருந்தார். அவரும் அண்ட் சிவம் துபேவும் சூப்பர் ஓவரில் இறங்கினாங்க. துபே வந்துட்டு முதல் பந்தே வந்துட்டு சிக்ஸர் வீசினாரு. அடுத்த பால் சிங்கிளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Jadeja ஒரு 2 பால் வந்து தடவை கடைசி 2 பந்தில் 8 ரன் அடிக்கணும். Jadeja அடிப்பார், அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காருன்னு தான் நினச்சோம். பட் டீசெண்டாக என்னங்க சொல்கிறது, ஒரு பவுண்ட்ரி அண்ட் ஒரு சிக்ஸர் வேறு லெவலில் வந்துட்டு திர்லா சூப்பர் ஓவரை வின் பண்ணி கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம ஜட்டு. எனக்கு அந்த ஃபைனல் தாங்க 2023 ஃபைனலில் அகமதாபாத்தில் வின் பண்ணி கொடுத்தாரு இல்லையா, அந்த மாதிரி 2 பந்தில் 8 ரன் அடிக்கணும், அதை வேற லெவலில் முடிச்சு கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம். ஒரு தி ஃபார்மில் வந்திருக்காருங்க Jadeja. இந்த நேரத்தில் ஃபார்முக்கு வந்தது இந்திய அணிக்கு வந்துட்டு ஒரு கீ என்றே சொல்லலாம். ஓகேங்க, ஃபைனல் கொஸ்டின் என்னன்னா, அதாவது விராட் கோலி தடவு தடவுன்னு தடவுறாரு, லேக் அடிக்கிறாரு. சஞ்சு சாம்சன் சூப்பராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருங்க பயிற்சி இடத்துல. கோலியை பெஞ்சில் உட்கார வச்சுட்டு சஞ்சு சாம்சனுக்கு சூப்பர் 8ல் வாய்ப்பு கொடுக்கலாமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா இந்த வருடம் T20 world கப்லேயே ஆஸ்திரேலியா தாங்க பவர்ஃபுல் டீமு. அவங்களையே பக்கா மாசா இந்தியா வின் பண்ணதுனால இந்திய பக்கம் அதாவது 100% வேர்ல்டு கப் திரும்பியிருக்கு என்றே சொல்லலாம். வின் பண்ணிடுவாங்களா? இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திக்கிறாங்க.